கைஸ், நிறைய பேர் வந்து Udumalapettai பக்கத்தில் ஏதாவது லோ பட்ஜெட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு இருந்தால் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தாங்க இன்னைக்கு வந்து நம்ம ஐயப்பா பில்டர்ஸோட சக்தி கார்டனுக்கு வந்திருக்கோம். ஸோ இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குடிமங்கலத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அந்த பைபாஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. டோட்டலாக பார்த்தோம்னா ஆறு ஏக்கருக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா வெறும் பதினஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து பண்ணி கொடுக்குறாங்க ஒன் பிஹெச்கே. அதுக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா ஒரு சென்ட்டோட ரேட்டு வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தாங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா ஒன்றரை சென்ட்லேருந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம சைட்டு பார்த்தோம்னா டோட்டலாக டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. உள்ளே பார்த்தோம்னா தார் ரோடு, இபி, ஸ்ட்ரீட் லைட்டு, சுற்றி சேஃப்டிக்கு பார்த்தோம்னா காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம சைட்லேருந்து என்ஹெச் போகணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க, நடந்தே போயிடலாம். பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. உங்களுக்கு மளிகை கடை, கிராசரி ஷாப்ஸு, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஏரியாவே பாருங்களேன், அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இவங்களோட நம்பர் நான் கேப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், வீடியோலையும் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இதே மாதிரி நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.